அது என்ன எடப்பாடி பழனிசாமி பக்கம் துண்டு போட்டு வைக்கிறீங்களா?
எப்படி நீங்க வர வர வந்து வாய் உங்களுக்கு வந்து ரொம்ப சவுடால் அதிகமாக போய்கிட்டு இருக்கு, ரைட்டா?
துண்டு போட்டு வைக்கிறீங்களா? இலவச திட்டங்கள் கொடுக்கறது வேஸ்ட்டுன்றாரு உங்க தலைவர்.
ம்
அதை எப்படி மது வித்து அந்த காசுல இருந்து கொடுக்கணுமான்றாரு. மது குடிச்சு செத்தவங்களுக்கு இழப்பீடு கொடுக்க கூடாதுன்றாரு. இன்னும் எதை எந்த ஒரு விஷயத்திலுமே திமுக விடுதலை சிறுத்தைகளின் உணர்வுகளை மதிச்ச மாதிரி தெரியல.
மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டமே.
இல்ல சார், அப்படி வெக்கம் கெட்டு போய் ஒரு கூட்டணியில இருக்கணுமா? அப்ப திமுக கண்டா பயம் விடுதலை சிறுத்தைகளுக்கு.
எப்படி விடுதலை சிறுத்தை வரலாற்றில் யாரை பார்த்தும் பயந்ததில்லை அப்படின்றது வரலாறு.
இப்ப இவ்வளவு நேரம் என்ன சொல்றீங்க?
ஆர்எஸ்எஸ் நேருக்கு நேர் எதிர்த்த ஆர்எஸ்எஸ் நேருக்கு நேர் எதிர்த்த ஒரே அமைப்பு விடுதலை சிறுத்தைகள்.
திமுகவை தவிர இல்ல இல்ல திமுக திமுகவை தவிர யாரு பேசினாலும் திருப்பி அடிப்போம். திமுக அடிச்சா மட்டும் வாங்கிட்டு கம்முன்னு இருப்போம். நல்லா இருக்காது. அவர் மூஞ்சில அடிச்ச மாதிரி உங்க விருப்பம் ஏதாவது பண்ணிட்டு போங்கன்ட்டார்.
பிரச்சனை அடிச்சுட்டு போறாரு, கவலை இல்லை. அன்னை தெரசாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க நான் கேட்கிற நிறுத்துங்க, நீ தானே பேசுனீங்க.
இல்ல உங்க பாருங்க, முதல்ல இங்க பாருங்க சார். இல்ல இல்ல முதல்ல இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
இப்ப பேசுன யாரு? பேசுன யாருங்க?
முதல்ல அசிங்கப்பட்டு முதல்ல அசிங்கப்பட்டீங்க, அதை ஒத்துங்க.
பேசுன யாருங்க? சரி, ரைட், ஓகே. எங்களை எங்களை அசிங்கப்படுத்தட்டும், எங்களை அவர் அசிங்கப்படுத்தட்டும், கேட்க வேண்டும்.
அசிங்கப்பட்டீங்க. udhayanidhi stalin அசிங்கப்பட்டுட்டார் சரி. அப்ப இந்த கூட்டணியில இருந்து இத்தனை நாள் ஒண்ணுமே சாதிக்கல, மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்களே.
சனாதனத்தை எதிர்த்திருக்கிறோம். சங்கி பயல்கள் இங்க எங்கேயும் வந்து வாலாட்ட முடியாது.
எங்க என்ன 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 சனா என்ன சனாதானத்துல வாழ ஓட்ட விட்டீங்க?
வாழை ஒட்ட வெட்டி இருக்கிறான். வாழை எங்க எங்க ஆட சொல்லி, எங்க தாமரை மலர்ந்துருச்சா?
ஆஹ் வேங்க வயல்ல குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, வேங்க வயல்ல குற்றவாளிகள்
தாமரை மலர்ந்துருக்கா? ரைட்டா? அதிவிரைவில் கண்டுபிடிப்பார்கள். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறோம், போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது ஒன்றும் மாற்று கருத்துல.
வாழை ஓட்ட நறுக்கிட்டாங்க. MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞர் அணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இல்ல நீங்க பண்றதெல்லாம் நல்லா இருக்கா?
எப்படி
நல்லா இருக்கான்னு கேக்குறேன்.
நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் நன்றாக செயல்படுகிறோம்.
என்ன நன்றாக செயல்படுறீங்க?
என்ன செயல்படுகிறோம் என்பதை நேற்றைய தமிழக மக்கள், தமிழக தலைப்புச் செய்தி எங்கள் தலைவர் தானே.
கூட்டணியில இருந்துகிட்டு கூட்டணி
நேற்றைய தலைப்புச் செய்தி யார்? இன்றைய தலைப்புச் செய்தி யார்? நாளைய தலைப்புச் செய்தியும் எங்கள் தலைவர், எங்கள் கட்சி அப்படின்றது உலகத்துக்கு தெரிய வந்திருக்கிறது.
இல்ல என்ன சொல்ல வர்றீங்க? அந்த போதைப் பொருள் ஒழிப்புக்காக ஒரு மாநாடு நடத்துறீங்க, அரசாங்கத்தை எதிர்த்து மாநாடு நடத்துறீங்க, திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டு இப்படி ஒரு மாநாடு நடத்துறீங்க, என்ன மெசேஜை சொல்ல வர்றீங்க?
நாங்கள் வெறும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசாங்கத்தை மட்டும் எதிர்த்து நாங்கள் இந்த மாநாடு நடத்தவில்லை. வருகின்ற அக்டோபர் இரண்டு காந்தி அவருடைய பிறந்த நாள், காமராஜர் அவருடைய இறந்த நாள். அந்த நாளில் இந்திய அரசாங்கத்தையே எதிர்த்து நாங்கள் நடத்துகிறோம். ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள் நடத்துகிறோம். இந்தியா முழுவதும் பூரண மதுவிலக்கை உருவாக்க வேண்டும். உறுப்பு எண் அரசியல் அமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு பிரகாரம் பூர்ணமான மதுவிலக்கு உள்ள ஒரு தேசத்தை படைக்க வேண்டும். அதைத்தான் யாரு தேச தந்தை என்று போற்றப்படுகின்ற மகாத்மா காந்தி விரும்பினார். அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் விரும்பினார். அந்த வரிசையில் இன்று எழுச்சி தமிழர் அதை செயல்முறைப்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை காரணத்தால் தான் நாங்கள் இதை பிரகடனப்படுத்தியிருக்கிறோம்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
சும்மா இல்ல, பிரகடனப்படுத்தியிருக்கிறோம்.
அதுக்கு என்ன அதுக்கு என்ன பண்ணணும்?
அதற்கு நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஊட்டுகிறோம். நாங்கள் நேரடியாக மாநாடு நடத்தலாம்.
என்ன என்ன பண்ணணும்?
என்ன பண்ணுகிறோம் என்பதை சொல்லுகிறோம், என்ன பண்ணணும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்னா சார், இல்ல சார், என்ன பண்ணணும்ன்றத நான் சொல்றேன்.
பொறுங்கள், அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள். நெறியாளர் அவர்களே அமைதியாக இருங்க. நான் சொல்றேன் பொறுங்கங்க, பொறுங்கங்க.
என்ன பண்ணணும்?
எங்க தலைவர் சும்மா நேரடியாக போய் மாநாட்டு மேடையில் ஏறலை. யாராரோ கட்சியில் ஆரம்பிக்கிறா நேர மாநாடு தான் அப்படின்னு போறாங்க, அது வேற பிரச்சனை. எங்கள் தலைவர் அதை ஒரு செயல் திட்டமாக உருவாக்கி நேற்று மரக்காணம் பகுதியில், ஞாபகம் இருக்கிறதா, போன ஆட்சியில், இந்த ஆட்சியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பல பேர் அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து இறந்து போனார்கள். இறந்தவர்கள் ஏறக்குறைய வன்னிய தோழர்மார்கள் தான், வன்னியர் மக்கள் தான். அந்த இடத்துல போய் அவங்கள்ட்ட போய் வந்து ஒரு கண்ணீரை துடைப்பதை போல அவர்களுக்கு உறுதியளித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நம்ம பேசிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் எங்க நம்ம ஞாபகம் இருக்கா, எலெக்ஷனுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சுல, அவர்களையும் சந்திக்கிறார், மீண்டும் சந்திக்கிறார். ஏற்கனவே சந்தித்தார், மீண்டும் சந்திக்கிறார். இதெல்லாம் சந்திச்சுட்டு இது ஒரு மக்கள் மக்கள் விழிப்புணர்ச்சியாக நிச்சயமாக ஒழிப்போம், நிச்சயமாக.
இல்ல சந்திங்க சார். இப்ப என்ன இல்ல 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 மது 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 மதுவை ஒழி மதுவை ஒழிக்கணும்னு மதுவை ஒழிக்கணும்னு தான் நோக்கம்.
ஆமாங்க, யார்கிட்ட பேசணும்?
யார்கிட்ட பேசணும்? அதை மது குடிக்காதீங்க, மதுவை ஒழிக்கணும்னு மக்கள்கிட்ட பேசணுமா, கவர்மெண்ட் கிட்ட பேசணுமா?
இது ஒரு வகையான மக்கள் புரட்சி.
போன் போடுங்க, முதல்வர்கிட்ட போன் போடுங்க.
நாங்க போன் போட்டாச்சு, போன் போட்டாச்சு.
அப்போ உங்க பேச்சை கேட்கலையா, மதிக்கலையா, அதனால மக்கள்கிட்ட போறீங்களா?
அது அது மக்களுக்கே தெரியுமே.
என்ன சார் இது?
ஏங்க, அவங்களே வந்து திராவிட முன்னேற்ற கழகமே தளபதி ஸ்டாலின் அவர்களே ஆட்சி வருவதற்கு முன்னால் நான் மதுவை ஒழிப்பேன் என்று அவர் வீட்டுக்கு முன்னால் அவர் மட்டுமல்ல, அவர் அவர் அன்பு மகன் udhayanidhi stalin, இந்த பக்கம் வந்து கனிமொழி ஆகியோர்கள் நின்று கருப்பு கொடி காட்டி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை ஒழிப்போம் என்று சொன்னார்கள்.
சொல்லி சொல் சொல்லி இப்ப சொல்லி காட்டி இல்ல இல்ல இப்ப சொல்லி காட்டி இல்ல இல்ல
நாங்கள் சொன்னார்கள், நாங்களும் சொன்னோம். நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் அவர்கள் செயல்முறை உண்மைதாங்க.
இல்ல இல்ல சொல்லி காட்டி இப்ப அவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ஏங்க, நான் சொல்றது கேட்டுங்க, தலைவரே நேற்று செய்தியாளர் சந்திப்பில் தெளிவாக சொல்லிவிட்டார்.
செய்யாம ஏமாத்தி
ஆனா உங்களை மாற்ற பத்திரிகையாளர் நான் சொல்லுகிறேன், நீ என்னமோ எங்களுக்கு திமுகவுக்கு உள்ள பிரச்சனை மாதிரியே கொண்டு போறீங்க. நீங்க பாராட்டணுங்க.
சார், அப்ப பிரச்சனை இல்லையா?
நீங்க வந்ததுமே என்ன சொல்லணும், பாராட்டணும். விடுதலை சிறுத்தைகளை தலைவரை நாங்கள் பாராட்டுகிறோம்.
இல்ல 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 இப்போ நீங்க சொன்னது இல்ல இப்ப இப்போ ஒரு நிமிஷம்
மகாத்மா காந்திக்கு பிறகு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு இந்த இந்திய மண்ணில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்துகிறார் என்று உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் மதிக்கணும், பாராட்டணும், சிறப்பு செய்யணும்.
சார், மதிக்க மதிக்கிறோம் சார், மதிக்கிறோம்.
அதை முதல்ல சொல்லுங்க, அதை முதல்ல சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் அது அதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு சொல்லுங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் வீட்டு வாசல்ல அந்த பதாகையை புடிச்சுக்கிட்டு மதுவை ஒழிக்கணும்னு போராடினாங்க, கரெக்டா? இப்ப வந்த பிறகு ஒழிக்கல. அப்ப தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டாங்க, அப்படிதானே?
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
நாங்க என்ன நினைக்கிறோம் என்பதை மக்கள் அறிவார்கள்.
அப்படி நீங்க நினைச்சதுனாலதான் இப்ப மாநாடு அறிவிச்சிருக்கீங்க.
நாங்கள் இன்று நேற்றல்ல, இரண்டாயிரத்தி பதினஞ்சிலேயே யாரு ஒருத்தர் வந்து இந்த மதுவுக்காகவே போராடி தற்கொலை செய்து கொண்டார்.
இல்ல சார்,
ஞாபகம் இருக்கா?
அதான் சார், அப்பாவி
ஞாபகம் இருக்கா? சசி பெருமாள் ஐயாவுடைய பேரை நீங்க மறந்துட்டீங்க. சசி பெருமாள் வந்து இதற்காகவே போராடி இறந்து போனார், தற்கொலை செய்து கொண்டார்.
அப்பாவி மக்களை
அன்றிலிருந்து மட்டுமல்ல, எங்கள் கட்சி ஆரம்பித்த தொண்ணூறுகளிலிருந்து எங்கள் தலைவர் வலியுறுத்தி வருகிறார், பூர்ணமான மதுவிலக்கை உருவாக்க வேண்டும் என்று. ஏன்னா உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் இன்னைக்கு வந்து பாழா போறது இந்த கஞ்சாவுக்காக, இந்த மாத்திரைக்காக, இன்னும் போதை வஸ்துக்களுக்காக, அதுவும் டாஸ்மார்க்காக அழிந்து போகிறார்கள். மனித வளம் அழிந்து போகிறது. நீ அதை பத்தி யோசிக்கிறீங்க. திமுக அதிமுக எப்படி அப்படியே எப்படி பேச முடியுது? நான் இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் எம்ஜிஆர் டிவின்னு எம்ஜிஆர் என்ற ஒரு மாபெரும் ஒரு தலைவருடைய பேரை வச்சிருக்கிறீங்க.
சார் நீங்க பேசுங்க சார்.
அந்த தொலைக்காட்சி மூலமாக அந்த சோசியல் மீடியா இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், உண்மையிலேயே மதுவை ஒழிப்போம் என்று இன்னைக்கு நான் களத்தில் வந்து நிற்கிறோம்னா எல்லாரும் பாராட்டணுமுங்க.
சார் பாராட்டுறோம் சார்.
அதை விட்டுவிட்டு உடனே வந்து நீங்க ஏடிஎம்கேக்கு போக போறீங்களா, dmk உங்களுக்கு சண்டையா?
இங்க பாருங்க, நாங்க பாராட்டுறோம் சார். இல்ல இல்ல இல்ல, இங்க பாருங்க
இங்க பாருங்க, நாங்கள் தேர்தல் கணக்கு வழக்கு பார்க்கவில்லை.
சார்,
மக்களை நாங்கள் வந்து அவங்களை வந்து ஒரு முறைப்படுத்துகிறோம், நெறிப்படுத்துகிறோம். மக்களிலிருந்து புரட்சி வெடிக்கணுமுங்க. நீ கேட்கற ஏன் மக்கள்கிட்ட போன கேட்கறீங்களங்க?
நான் மறுபடியும் ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றதை கேளுங்க சார்.
ஏன் மக்கள்கிட்ட போனதான் கேட்கறீங்க? சொல்லுங்க.
பாராட்டுறோம்.
ம், பாராட்டுங்க, நல்லா அங்க பார்த்து பாராட்டுங்க.
இங்க பாருங்க, அதே நேரத்துல திமுக ஏமாத்துதுன்றதை ஒத்துக்கிறீங்களான்னு கேக்குறேன். ஏன் இல்ல இல்ல, நான் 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 கேட்டேன் நான் கேட்ட பாராட்டுறோம்னு தான் சொல்லிட்டேன்.
thirumavalavan அவர்களுக்கு இந்த கட்சி இருக்கிறத பாராட்டுங்க. ஆ, பாராட்டுங்க.
அப்ப திமுக ஏமாத்துதுன்றதை ஒத்துக்கிறீங்களா?
அது மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுதா இல்லையா? நீங்க தானே சார் மக்கள்கிட்ட கொண்டு போகணும்.
நாங்கள் ஏன் போராட்டம் நடத்துகிறோம் என்பது மக்களுக்கு தெரியும், திமுகவுக்கும் தெரியும்.
அப்ப நேரடியா சொல்லாம பயப்படுறீங்க, அப்படிதானே?
எப்படி மீட்டிங் வந்து சும்மா நாங்கள் வந்து நாலு ரூமுக்குள்ள மீட்டிங் போடலை.
பயப்படுறீங்க திமுக பார்த்து.
வருகின்ற அக்டோபர் இரண்டு கள்ளக்குறிச்சியில் எங்கு மக்கள் வந்து அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து மாண்டார்களே, அதே இடத்துல அந்த மக்களை திரட்டி நாங்கள் நடத்துகிறோம். யாருக்கு பயப்படுறோம்?
இல்ல இல்ல இல்ல, சாராயத்தை கொடுத்து மக்களை மக்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படி அப்படி அந்த அர்த்தத்துல கூட வச்சிருக்கேன்.
உறுதியாக உறுதியாக உறுதியாக
அந்த அர்த்தத்துல கூட வச்சுக்கலாம், நீங்களும் ஒத்துப்பீங்க. அதை எதிர்க்க, நேரடியாக எதிர்க்க, இந்த அரசாங்கத்தை கண்டிக்க விடுதலை சிறுத்தைகளுக்கு திராணி இல்லை.
இங்க பாருங்க, நேரடியாக நீங்க வந்து எங்க எங்க தலைவருடைய எங் நீங்க பேசின பேச்சை நீங்க இப்ப வாபஸ் வாங்கலைன்னா இங்க வந்து வந்து நாங்க வந்து இனிமே உங்களுக்கு பேட்டியே கொடுக்க முடியாது.
நேரடியாக கண்டிச்சிங்களா? மு க ஸ்டாலினை கண்டிச்சிங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கண்டி தீ குளிப்பீங்களா
இங்க பாருங்க, ஒண்ணும் எங்க தலைவருடைய அறிக்கை எடுத்து படிங்க. எங்க தலைவருடைய அறிக்கையிலேயே தமிழக அரசாங்கமே மதுவை படிப்படியாக நீங்கள் குறைக்க வேண்டும் என்று நேரடியாகத்தான், மறைமுகமான அல்ல.
சார்? அது பேரு வேண்டுகோள்.
திராணி உள்ள ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
அது அது பேர் வேண்டுகோள்.
நீங்க சும்மா பார்க்க கூடாது.
அது பேர் வேண்டுகோள், கண்டனம் இல்ல.
வேண்டுகோள் அல்ல இது.
கண்டனம் இல்ல, அது அது பேரு வேண்டுகோள், கண்டனம் இல்ல.
ஏமாங்க, ஆமாங்க ஆமாங்க, நான் கூட்டணியில் தாங்க இருக்கிறேன், கூட்டணியில் தாங்க இருக்கிறேன், கூட்டணியில் தான் இருக்கிறோம்.
பாசிச சக்தின்னு கண்டிக்கிறீங்கல்ல, பாசிச சக்தின்னு கண்டிக்கிறீங்களா, சாதியவாத கட்சின்னு கண்டிக்கிறீங்கல்ல, திமுகவை கண்டிங்க. மதுவை கொடுத்து மக்களை கொல்றாங்க, நேரடியா கண்டிங்க.
நாங்கள் நம்புகிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னால் மதுவை பூரணமாக ஒழிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பயமா? ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க?
கொடுத்தாங்க தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க.
ஏமா கொடுத்துட்டாங்க, அதை கொண்டு போங்க மக்கள்கிட்ட.
அத
ஏமாத்துறீங்களே, கொஞ்சமாவது கொஞ்சமாவது இது இல்லையான்னு கேளுங்க
இந்த மாநாடு இந்த மாநாடை நடத்துவது எதற்காக?
சார். மாநாடு ஏன் சார் நடத்துறீங்க?
மக்களை விழிப்புணர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக. உங்களுக்கு ஒரு வரலாறு சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு வரலாறு சொல்றேங்க.
இல்ல இல்ல என்னன்னா ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்களுக்கு போன் போட்டீங்க, அவர் மதிக்கல.
ம் ம்
அதுக்கப்புறம் நேரா போய் பேசுனீங்க, மதிக்கல, வேற வழி இல்லைன்னு தெருவுக்கு வரீங்க.
ம்
இதுதான் நடக்குது.
தெரு யாருக்காக, எதற்காக தெருவுக்கு வருகிறோம்?
அப்ப இல்ல நான் இல்ல என் பாயிண்ட் இல்ல இல்ல நான் ஒத்துக்கிறேன்.
உங்களை போல இளைஞர்களுக்கு, உங்களை போல போதையை போட்டு எவ்வளவு நாசமாக போகக்கூடாதுன்றதுக்காக, மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக வருகிறோம், எங்களுக்காக இல்ல.
அப்ப என்ன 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 பாயிண்ட் என்ன பாயிண்ட்னா என்ன பாயிண்ட்னா த்ரீ திமுகவை நேரடியாக எதிர்த்து நிக்கக்கூடிய திராணி கூட விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லையான்னு கேக்குறோம்.
நேரடியாக எதிர்க்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் தோழமையோடு சூட்டுகிறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
அப்போ இப்படியே இப்ப அப்ப இப்படியே ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க, நீங்க விட்டுட்டு இருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் பூச்சாண்டி காட்டுதான்.
இனி நடக்காது, இனி நடப்பதற்கு வாய்ப்பில்லை. எங்கள் தலைவரே இதுல கோயம்பேடு நட கோயம்பேடு அது பேர் என்ன, வள்ளுவர் கோட்டம் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் சொன்னார், தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்களும் இதற்கு ஒரு வகையில் குற்றவாளிகள் தான்.
என்ன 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 பண்ணுவீங்க?
இனிமே இந்த மண்ணில் தமிழகத்தில் மட்டுமல்ல, மீண்டும் அழுத்தி திருத்தமாக சொல்லுகிறேன், இந்தியாவில் மதுவை பூர்ணமாக ஒழிப்பதற்காக தொடர்ந்து போராடும் விடுதலை சிறுத்தைகள்.
ம் சரி, எடப்பாடி பழனிசாமி எதுக்கு கூப்பிடுறீங்க?
சும்மா இதெல்லாம் வந்து தேர்தலுக்காக பண்ணலங்க. ம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் அழைக்கிறோம், விஜையும் அழைக்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி
இதற்கு மதுவை ஒழிக்க வேண்டும் என்று மனதில் யாராருக்கெல்லாம் எண்ணம் இருக்கிறோ அனைத்து தோழர்களும் அழைக்கின்றோம். ஏன் நான் ரஜினிகாந்த் சொன்னு கேளுங்க, ஏன் ரஜினிகாந்த் சொன்னு கேளுங்க.
எடப்பாடி பழனிசாமிய
ரஜினிகாந்த் சொல்ல, நான் ரொம்ப தனியாக போட்டு எனக்கு கிட்னி போயிருச்சு, எனக்கு பல பிரச்சனை ஆயிருச்சு, எனக்கு தான் பூர்ணமாக அதை பற்றி தெரியும், ஆனால் யாரும் மது அருந்தார்கள், சிகரெட்டு குடிக்காதீங்கன்னு சொன்னார். சொன்னாரும் சொல்லி பார்த்தீங்களா? அதனால அவரையும் அழைக்கிறார். அந்த வகையில் எடப்பாடியை ஏன் எங்கள் தலைவர் அழைக்கிறார் என்றால், இன்னைக்கு அவங்க தான் எதிர்கட்சி. இந்த எதிர்கட்சி யாருங்க? எதிர்கட்சியாக இருப்பது யார்? எடப்பாடி அவர்கள். அங்க அது உங்களை மாதிரி ஒரு பார்வை, உங்க நெறியாளரை உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, ஏங்க திமுக அழைப்பீர்களா? ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அழைப்போம்? ஏன் இன்னொன்று சொல்லட்டுமா இன்னொன்று சொல்லட்டுமா தைரியமா போடுவீங்களா? உங்களுக்கு திராணி இருக்கா? உங்களுக்கு தெம்பு இருக்கா? நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞரணி மாநில செயலாளர் உதயநிதி ஸ்டாலினும் அழைக்கிறேன். ஏன் அழைக்கிறேன் என்றால் ஏன் அழைக்கிறேன் என்றால் ஏன் அழைக்கிறேன்?
இல்ல இல்ல அவரு அவரு சார் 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 அவர் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு, மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு, மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு சார்.
அதான் மூஞ்சில் அடித்தாலும் கவலை இல்லை மக்களுக்காக. ஏன்னா நீங்க ஒரு இளைஞரணி செயலாளர் மட்டுமல்ல, இன்று தமிழ்நாட்டுடைய நீங்க ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், விளையாட்டுத்துறை அமைச்சர். விளையாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடாது, மொத்தத்தில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற இளைஞர்களே போதையை பயன்படுத்தக்கூடாது, இந்தியாவில் இருக்கிற இளைஞர்களும் பயன்படுத்தக்கூடாது என்ற எண்ணத்தில் நிச்சயமாக மாறுபட்ட கருத்து இருக்காது. உங்கள் அரசாங்கம் எதை வேணுமானாலும் முடிவெடுக்கலாம், ஆனால் நீங்கள் ஒரு இளைஞரணி செயலாளர்கள், இளைஞரை நீங்கள் வழிநடத்தக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. ஆக உங்களையும் நாங்கள் அழைக்கிறோம். என்ன பிரச்சனை?
அவர் மூஞ்சில அடிச்ச மாதிரி உங்க விருப்பம் ஏதாவது பண்ணிட்டு போங்கன்ட்டாரு.
அடிச்சுட்டு போறாரு, கவலை இல்லை. அன்னை தெரசாவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க நான் கேட்கிற நிறுத்துங்க, நீ தானே பேசுனீங்க.
இல்ல உங்க பாருங்க, முதல்ல இங்க பாருங்க சார். இல்ல இல்ல முதல்ல இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
இப்ப பேசுன யாரு? பேசுன யாருங்க?
முதல்ல அசிங்கப்பட்டு முதல்ல அசிங்கப்பட்டீங்க, அதை ஒத்துங்க.
பேசுன யாருங்க? சரி, ரைட், ஓகே. எங்களை எங்களை அசிங்கப்படுத்தட்டும், எங்களை அவர் அசிங்கப்படுத்தட்டும், கேவலப்படுத்தட்டும்.
அசிங்கப்பட்டீங்க, உதயநிதி ஸ்டாலின் அசிங்கப்பட்டுட்டாரு சார். என்ன சார் அசிங்கப்பட்டு?
அன்னை தெரசா அவர்கள் வந்து மக்கள்கிட்ட போய் மக்களுக்கு வேலை செய்யும் பொழுது காரி துப்பினார்கள், இருந்தாலும் துடைத்து விட்டு மக்களுக்கு பணியாற்ற வரலாறு தெரியாதா?
இல்ல இதுதான் இது இதுக்கு பேர் தான். இல்ல இல்ல இது இதுக்கு பேர் தான். இல்ல சார், அது அன்னை தெரசா சார்.
அதே மாதிரி மகாத்மா பூலே, மகாத்மா பூலேவுடைய பேசும்போது இடையிட டென்ஷன் ஆகக்கூடாது.
சார் அது அன்னை தெரசா இல்ல இல்ல அது அன்னை தெரசா.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நீ அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
உங்களுடைய கொள்கை என்ன? திமிரி எழு திருப்பி அடி, திமிரி எழு திருப்பி அடி.
நீ முதல்ல நீ முதல்ல பேசுறத கெடுக்கிறீங்க.
தொடச்சுக்கிட்டு போவீங்களா?
அமைதியா இருங்க.
தொடச்சுக்கிட்டு போவீங்களா சார்?
நீ முதல்ல வாயை முடுங்குங்க, வாயை முடுங்க, நீ வாயை முடுங்க, முதல்ல வாயை முடுங்க.
சொல்லுங்க சார், டிஸ்ட்ராக்ட் பண்ணாதீங்க, பதில் சொல்லுங்க.
நான் பேசினா உங்களுக்கு வர்றேன். அன்னை தெரசாவுடைய வரலாறு தெரியுமா? அதே மாதிரி சாவித்திரி பூலே இதெல்லாம் தெரியாது உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு. அதனால சொல்ல ஒரு சாவித்திரி பூலே என்ற பெண்மகள் தான் முதல் முதலில் பெண்களுக்கு கல்வியை உருவாக்கினாள். அந்த பெண்மகள் வாங்க படிங்கன்னு பெண்களை கூப்பிட்டு போகும்போது அந்த அம்மா அம்மா மேலே சாணியை கரைச்சி ஊத்துனாங்க. இருந்தாலும் அந்த அம்மா பின்வாங்கலை, தொடர்ந்து பணியாற்றினார்கள். அது போல எங்கள் மேல் எவ்வளவு பேர் எங்களை வந்து கேவலமாக எதிர்த்து பேசினாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் பின்வாங்க மாட்டோம். தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே பூரண மதுவிலக்கை உருவாக்குவதற்காக போராடுவோம். இப்ப கேள்வி கேளுங்க.
udhayanidhi stalin அவர்கள் உங்க விருப்பம்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்றாரு.
ம் ம்
நாங்க மது ஒழிப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லல. இது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்க மூஞ்சில எதையாவது பூசுன மாதிரி தெரியலையா? அன்னை தெரசா தொடச்சிக்கிட்டு போனாங்கன்றீங்க, நீங்க திமிரி எழு திருப்பி அடின்னு சொன்னீங்களே, அப்ப என்ன இதுக்கெல்லாம் சொல்லுங்க.
இப்ப நான் பேசட்டுமா? முடிஞ்சிட்டீங்களா? இடம் கிராஸ் பண்ண மாட்டீங்களா? அடங்க மறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி என்பது யாருக்கு? பைத்தியக்கார பயலுக்கு, சங்கிகளுக்கு, சனாதனவாதிகளுக்கு, மதவாதிகளுக்கு, சாதியவாதிகளுக்கு.
ஏமா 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 ஏமாந்தவர்களை ஏமாறுந்த ஏமாறுந்தவர்களுக்கு
நாங்கள் தோழமையோடு அவர்களை கருதுகிறோம். அதாவது பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளையும் அறிஞர் அண்ணா கொள்கை கோட்பாடுகளையும் உள்வாங்கி இருப்பார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம்.
இல்ல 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 இப்ப இப்ப என்ன சொல்ல வரீங்க? அப்ப திமுக அடிச்சா வாங்கிப்பீங்க.
அந்த வகையில் தோழமையோடு தான் நாங்கள் சூட்டுவோம். அதில் மாற்று கருத்து இல்லை.
அப்ப திமுக அடிச்சா தி திமுக
அவர்கள் எங்களை இழிவாக பேசினாலும் நாங்கள் மக்களுக்காக மக்களுக்காக நாங்கள் அதை தொடர்ந்து போராடுவோம். அப்புறம் என்ன சொல்லுங்க?
அப்ப தி அப்ப திமுக கண்டா பயம் விடுதலை சிறுத்தைகளுக்கு.
எப்படி விடுதலை சிறுத்தை வரலாற்றில் யாரை பார்த்தும் பயந்ததில்லை அப்படின்றது வரலாறு.
இப்ப இவ்வளவு நேரம் என்ன சொல்றீங்க?
ஆர் எஸ் எஸ் நேருக்கு நேர் எதிர்த்த, ஆர் எஸ் எஸ் நேருக்கு நேர் எதிர்த்த ஒரே அமைப்பு விடுதலை சிறுத்தைகள்.
திமுகவை தவிர இல்ல இல்ல திமுக திமுகவை தவிர யாரு பேசினாலும் திருப்பி அடிப்போம், திமுக அடிச்சா மட்டும் வாங்கிட்டு கம்முன்னு இருப்போம். நல்லா இருக்காது, நல்லா இருக்குங்களா சார்?
அதாவது விடுதலை சிறுத்தையுடைய வரலாறு தெரியாம தம்பி வந்து நெறியாளர் தம்பி எதையாவது அடிச்சு விடக்கூடாது. அதாவது udhayanidhi stalin என்ன சொன்னாருன்னு பாருங்க, அது அவங்களுடைய வேலை அப்படின்னு போனார் தவிர எங்களை கேவலமாகவோ அசிங்கமாகவோ எந்த வார்த்தையும் பேசல.
ஆமா, அது உங்க விருப்பம்ட்டாரு. இங்க பாருங்க சார், சாதாரண விஷயம் இல்ல சார், சாதாரண சார் சாதாரண விஷயம் இல்ல இல்ல இல்ல
நீ திருப்பி போட்டு பாருங்க, திருப்பி போட்டு பாருங்க, திருப்பி போட்டு பாருங்க. நீங்க தேவையில்லாம என்னமோ எங்களுக்கு அவங்களுக்கு உள்ள பிரச்சனை இருக்கிற மாதிரி சொல்றீங்க. அது மட்டும் இல்லை, நீங்க அவரை மட்டும் ஏன் சொல்றீங்க? அவர் ஹெல்த் மினிஸ்டர் என்ன பேசினாரு?
ம்
ஹெல்த் மினிஸ்டர் வந்து இது நல்ல செயல் தான், பாராட்டுக்குரியதுன்னு அவர் சொல்லிட்டு போறாருல. நாளைக்கு சொல்லுவாருங்க, தளபதி ஸ்டாலின் அதிவிரைவில் வருகிறார், இன்னும் அடுத்த வாரம் வர்றாரு.
ம்
வந்ததுமே அவர் மதுவை படிப்படியாக குறைப்பதற்கான வழிகளை செய்யவில்லை என்றால் நீ நேரம் வாங்க சங்கத்தமிழன்ட்ட, அப்புறம் பேசுவோம்.
ம்
நாங்கள் தோழமையோடு தாங்க சூட்டுறோம்ங்க, இது தோழமை சூட்டல் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவர் நிச்சயமாக குறைப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
சரி, என்ன எடப்பாடி பழனிசாமி பக்கம் துண்டு போட்டு வைக்கிறீங்களா?
எப்படி நீங்க வர வர வந்து வாய் உங்களுக்கு வந்து ரொம்ப சவுடல் அதிகமாக போய்கிட்டு இருக்கு, ரைட்டா?
துண்டு போட்டு வைக்கிறீங்களா
எடப்பாடியை வந்து நாங்கள் அழைக்கிறோம்னா அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் எங்கள் தலைவர் அழைக்கிறார், சரிங்களா?
சார்? இதெல்லாம் கூட்டணி தர்மமா?
ஆனால் உங்களை மாதிரி வந்து நான் ஒரு வார்த்தையை நான் விட்டுருவேன், ரொம்ப ரொம்ப பொறுமையாக பேசுகிறேன்.
இதெல்லாம் கூட்டணி தர்மம் சார், இதெல்லாம் கூட்டணி தர்மமா அது?
அதாவது நல்லா கேட்டுக்கிறீங்க, நாங்கள் மக்களுக்காக நாங்கள் வரவு செலவு பாரா பார்க்காமல் ஏங்க எங்களுக்கு ரெண்டு சீட்டு கொடுக்கும்போது கூட நீங்களே பேட்டி எடுத்து இன்னொரு தொலைக்காட்சியிலிருந்து ரெண்டு சீட்டு கொடுத்து உங்களுக்கு கேவலம் இல்லைன்னு நாங்கள் அதெல்லாம் ஒத்துக்கிட்டோம். ஏன், எதற்காக? சனாதனத்தை வேறு இருக்க வேண்டும், புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று ஆறு சீட்டு கொடுத்தாங்க. பத்து சீட்டு வாங்கின விடுதலை சிறுத்தைகள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆறு சீட்டு ஒத்துக்கிட்டு நாலு சீட்டு ஜெயித்தோம். அப்போ கூட நாங்கள் என்ன சொன்னோம்? சனாதனவாதிகள் வந்துடக்கூடாதுன்னு தான் நாங்கள் போராடினோம்ல. இன்னைக்கு நாங்கள் சொல்கிறோங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் நம்புகிறோம். நிச்சயமாக அவர்களே வாக்கு கொடுத்தார் ரெண்டாயிரத்தி பதினாறுல. நிச்சயமாக மதுவை படிப்படியாக குறைப்பார்கள், குறைக்க வேண்டும். ஏன்னா உனக்கு முன் உதாரணமாக பீகார் இருக்கு. பீகாரில் இப்ப நாங்கள் வந்து மதுவை தடுத்திருக்கிறாங்க. மது ஒழிப்பு உருவாயிருக்குல்ல. ஏன் ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆளுகின்ற குஜராத்தில் உருவாயிருக்குல்ல. இந்தியாவில் மட்டும் நான்கு ஸ்டேட்ல நடக்குதுல்ல. ஏன் தமிழகத்தில் நடக்கக்கூடாது? நாற்பத்தஞ்சாயிரம் கோடியை ஐஏஎஸ் படிச்ச அதிகாரிகளை வச்சு சாராயம் விற்க வைக்கிறீர்களா அப்படின்னு தலைவர் கேட்கிறாருல்ல கேள்வி.
ம்.
அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? திராணி இல்லாம கேட்கிறோமா?
ம்.
நீங்களாம் இந்த வார்த்தையை பேசுனதுக்கே வந்து உண்மையிலே வந்து உங்களை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். உங்க மேல உங்க மேல கண்டனத்தை பதிவு செய்யணும்.
ம்.
ஏங்க எங்க தலைவர் சொன்னதை நீங்க பாத்தீங்கன்னா பார்க்கல, நாற்பத்தஞ்சாயிரம் கோடி நீங்க சம்பாதிக்கிறீங்க, அது யாரை வச்சு ஐஏஎஸ் அதிகாரம் வச்சு விற்க வைக்கிறேன்னு கேட்கிறாரு. அதே மாதிரி நலத்திட்டங்கள் வழங்குவது கூட தப்புன்றாரு. முதல்ல மக்களை வந்து சரி பண்ணுங்க, அவங்கள பூரா நோயாளி ஆக்கிட்டு ம் ம்
இல்ல, இவ்வளவு தீவிரமா எதிர்க்கிறீங்க திமுகவை. இலவச திட்டங்கள் கொடுக்கறது வேஸ்ட்ன்றாரு உங்க தலைவர்.
ம்
அதை எப்படி மது வித்து அந்த காசுல இருந்து கொடுக்கணுமான்றாரு. மது குடிச்சு செத்தவங்களுக்கு இழப்பீடு கொடுக்க கூடாதுன்றாரு. எதை எந்த ஒரு விஷயத்திலுமே திமுக விடுதலை சிறுத்தைகளின் உணர்வுகளை மதிச்ச மாதிரி தெரியல.
மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டமே.
இல்ல சார், அப்படி வெக்கம் கெட்டு போய் ஒரு கூட்டணியில இருக்கணுமா?
நீங்க வந்து தொடர்ந்து மூன்று வார்த்தையில வந்து பயன்படுத்துறீங்க. ஒன்று வெக்கங்கெட்ட ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்க, அதுக்கு முன்னாடி திராணி இருக்கான்னு பயன்படுத்துறீங்க. இது ஒரு நெறியாளருக்கான அழகு அல்ல, ஒரு நெறியாளர் பேசக்கூடிய சொல்லாடல் அல்ல.
இல்ல சார், நீங்க சொல்லுங்க. இல்ல நீங்க நீங்க இல்ல நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க
தயவு செய்து அன்பு தம்பி அவர்களுக்கு நீங்கள் இன்று முடிஞ்சதுமே நான் அமைப்பாய் திரளுவோம் என்ற புத்தகத்தை, எழுச்சி தமிழ் எழுதிய புத்தகத்தை நான் தருகிறேன். பக்குவமாய் உரையாடும் பண்புகள் வளர்ப்போம்.
சார். சார் இப்படி நான் டீசெண்டா கேக்குறேன்.
யாரையும் பழிக்கும் இழிக்கும் பழக்கம் தவிர்ப்போம்.
இல்ல சார், நீ உங்களுடைய பாஷை சார், உங்களுடைய பாஷை சார் அது.
உரிய இடமறிந்து உரையாடல் வேண்டும். என்ன சொல்லுங்க?
அதாவது மனுஷனுக்கு மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கணும்ல, சுயமரியாதை இருக்கணும்ல.
ஆமா, உறுதியா உறுதியா
விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்ட உள்ள அந்த அந்த ஒரு சுயமரியாதையை திமுக மதிக்குதானே தெரியலையே.
சூடு சொரண எல்லாமே இருக்கிறனால தான் வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி மாபெரும் மாநாடு.
சூடு சொரணை இருக்கிறதுனால சூ
மாநாட்டுக்கு வந்து நீங்களும் கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
இல்ல என்ன சொல்லிட்டாங்க?
கல்யாணம் பண்ணிட்டீங்களா? கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க காதலியும் கூட்டிக்கிட்டு மாநாட்டுக்கு வாங்க. இது பெண்களுக்காக நடத்தப்படுகின்ற மாநாடு, சரிங்களா? ஆனால் பெண்களை அணிதிரட்டுறோம். பெண்கள் வந்து போராடுவார்கள்.
இல்ல என்ன செஞ்சிருச்சு திமுக விடுதலை சிறுத்தைகளுக்கு?
ஏன்னா எங்களுக்கு வந்து ஒன்றும் செய்ய வேணாம், மக்களுக்கு நல்லா செஞ்சா போதும்.
என்ன செஞ்சு ஒண்ணும் ஒண்ணும் செய்யல. அப்புறம் எதுக்கு சார் கூட்டணியில இருக்கீங்க?
விடுதலை சிறுத்தைகளுக்கு நாங்கள் திமுகவிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை. மக்களுக்காக நீங்கள் முதல் முறையாக ஒரு நல்ல செயலை செய்யுங்க. அந்த செயல் பூரண மதுவிலக்காக இருக்க வேண்டும்.
இல்ல அப்ப இந்த கூட்டணியில இருந்து இத்தனை நாள் ஒண்ணுமே சாதிக்கல, மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்களே.
சனாதனத்தை எதிர்த்திருக்கிறோம். சங்கி பயல்கள் இங்க எங்கேயும் வந்து வாலாட்ட முடியாது.
எங்க என்ன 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 சனா என்ன சனாதானத்துல வாழ ஓட்ட விட்டீங்க?
வாழை ஒட்ட வெட்டி இருக்கிறான். வாழை எங்க எங்க ஆட சொல்லி, எங்க தாமரை மலர்ந்துருச்சா?
ஆஹ் வேங்க வயல்ல குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, வேங்க வயல்ல குற்றவாளிகள்.
தாமரை மலர்ந்துருக்கா? ரைட்டா? அதிவிரைவில் கண்டுபிடிப்பார்கள். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறோம், போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ஓ, வாழை ஒட்ட நறுக்கிட்டா நீங்க?
வாழை ஒட்ட இருக்கிறது தாமரையை, ஆர்எஸ்எஸ் காரனை, பிஜேபி காரனை.
லோக்கல்ல ஒன்னையும் இது பண்ண முடியல.
ஓகே, அதையும் கண்டுபிடிக்கிறேன்னு அது நாங்களா நாங்களா எங்கள் தலைவரை முதல்வர், எங்கள் தலைவர் முதல்வரா, எங்கள் தலைவர் முதல்வரா, எங்கள் தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் தமிழகத்தின் முதல்வரா?
உங்க சின்ன ஊர் சார் வடபழனி. அப்போ உள்ள முதல்வர் உங்க தலைவரை மதிக்கிறாரான்னு கேட்கணும்ல.
அதை நீ அங்கே கேளுங்க, இந்த இதை நேரம் இங்கே கேளுங்க, நேரம் இங்கே கேளுங்க, இதில் கேளுங்க, இதில் கேளுங்க.
எங்க உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட தான் சார் கேட்கணும். எதுல கேட்கணும் சார்?
அவர் நேரம் முதல்வர் முதல்வர் பார்க்கட்டும், முதல்வர் பார்க்கட்டுமுங்க.
உங்கள்கிட்ட கேட்கணும் சார். நாங்க கூட்டணியில இல்ல, நீங்க தான் கூட்டணியில இருக்கீங்க.
ம் நாங்கள் அதுதான் போராடுறோம்.
ஆஹ்
போராட்டம் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் போராட்டம்.
எங்க வேலை கண்டுபிடிக்கல, இன்னமும் விடுதலை சிறுத்தைகள் கொடியே தமிழ்நாட்டுல எங்கேயும் ஏத்த முடியல.
ஓகே, சூப்பர், ஓகே.
உங்க தலைவரே புலம்புறாரு. அதுக்கப்புறம் மாநாடு சரியா நடத்த முடியல, ஆயிரத்தி எட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அப்புறம் இப்ப என்னன்னா மது விலக்கு, மதுவினால சாகுறாங்க, இன்னும் நிறைய ஏகப்பட்டது இருக்கு. இலவச திட்டங்களையும் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஒண்ணுமே நடக்கல. மறுபடியும் மறுபடியும் நாங்க கூட்டணியில இருப்போம், சகிச்சுக்கிட்டு இருப்போம். எதுவும் காசு காசு வாங்கிட்டீங்களா?
அதாவது நெறியாளருக்குன்னு ஒரு நெறிமுறை இருக்குது, ஒரு ஒழுங்கு இருக்குது, ஒரு அறம் இருக்கிறது.
இல்ல சார், இல்ல சார், தெரியல கேக்குறேன். என்ன அடிப்படையில இந்த கூட்டணியில இருக்கீங்க?
அதை விட்டுட்டு ஏதாவது யூடியூப் நல்லா ஓடணும்ன்றக்காக சும்மா முதல் முதல் விடுதலை சிறுத்தைகளை பற்றி கேள்வி கேட்ட ஒரே ஆளு அன்பு இளவல். உங்களை அன்பாவே சொல்ற இளவல் நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கருத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் வலி வலிவு பேசி என்னை கோபப்படுத்தலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். நாங்கள் முறையாக அரசியல்படுத்தப்பட்டு இருக்கிறோம்.
இல்ல என்ன அடிப்படையில திமுக கூட்டணியில இருக்கீங்க?
நீ எவ்வளவு கேவலமாக பேசினாலும் நாங்கள் திமுகவில் கூட்டணி இருப்பதற்கு ஒரே காரணம் சங்கிகளை சனாதனவாதிகளை எதிர்க்க வேண்டும். நாங்கள் நடத்துகின்ற இந்த மாபெரும் கோட்பாட்டு யுத்தத்தில் நாங்கள் திமுகவை கேடயமாக பயன்படுத்துகிறோம்.
அதான் சார், ஒரு ஒரு நிமிஷம், நான் நான் ஒத்துக்கிறேன். சங்கிகளை சனாதன சனாதன சனாதனவாதிகளை எதிர்க்கணும், ஓகே ரைட்டு. எல்லாம் முடிஞ்சு தேர்தலும் முடிஞ்சு மோடி மறுபடியும் அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சியில வந்துட்டாரு. இனி அஞ்சு வருஷம் இருக்கு. இனி என்ன பண்ண போறீங்க? திமுக கூட்டணியில இருந்து ஏதாவது சென்ட்ரல்ல கவுக்க போறீங்களா? இல்ல மறுபடியும் ஏதாவது ஆட்சியை பிடிக்க போறீங்களா உடனே?
பூரண மதுவிலக்கை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
இப்ப கூட எதிர்க்கலன்னா
இதில் தேவையில்லாத குண்டக்க மண்டக்க கேள்விகளை கேட்பதை விட்டுவிட்டு இது சம்பந்தமாக கேளுங்க. இது பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க, அதுக்கு தனி டாப்பிக்கில் போடுவோம். உங்களுக்கு நல்லா ஓடணும் இருக்கா ஏட்டி பூட்டியாக தவறான வார்த்தையில் நீங்களே பயன்படுத்துகிறீங்க. நீங்கள் அன்பு தம்பி அப்படி பேசக்கூடாத ஆள் இல்லை. ஆனால் இப்படிலாம் உங்கள் வார்த்தை பேசுதுன்னா உங்களை வந்து புத்தி ரொம்ப பேதலிச்சு போய் புத்தி தேஞ்சு போய் ரொம்ப இதாக போய்விட்டது. அதற்காக நான் வருந்துகிறேன். தம்பி மீண்டும் மீண்டும் வந்து நல்ல ஒரு கருத்துக்களை நல்ல கேள்விகளை கேட்டு நீங்கள் தொலைக்காட்சியை வளர்க்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ம் சரி, அதிமுக கூட்டணியில இணைவீங்களா மாட்டீங்களா?
காலம் அதற்கு பதில் சொல்லும். இது கூட்டணி, இது இது வந்து இல்லை, இது வந்து கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை அல்ல.
இது மறுக்க மாட்டே, அப்பயும் மறுக்க மாட்டீங்கல்ல?
இது வந்து இப்போ நாங்கள் அழைப்பு விட்டது தேசத்திற்கான ஒரு பாதுகாப்புக்காக அழைப்பு விட்டுருக்கிறோம்.
இல்ல தேர்தலும் தேசத்துக்காக நடக்குது.
கூட்டணி வருகிறப்ப பார்த்துக்கிறோம். அதுதான் முன்னாடி நான் வரலாறு சொன்னேன். அவ்வளவு சீட்டுகளுக்கு குறைவாக இருந்தாலும் கூட ஏன் நாங்கள் திமுகவோட இருந்தோம்? நாங்கள் சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக இருந்தோம். இன்றைக்கி அது வெற்றி பெற்று இருக்கிறது. நீங்கள் சொல்கிறீங்க அங்கே ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி என்ன த தனி மெஜாரிட்டி ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து அவர் பேர் என்ன, பல்டி குமார், யாரு நிதிஷ்குமார் மட்டும் பல்டி அடிச்சாருன்னா அங்கே மோடி கீழே விழுந்துருவார். தெரியுமா தெரியாதா? இங்கே இருக்கிற யாரு ஆந்திராவில் அவர் பேர் என்ன, அவர் ஏதாச்சும் ஒரு சிக்கலை வளர்த்தாருன்னா பல்டி அடித்து கீழே போக வேண்டியது. அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கி பிஜேபியே இருக்குது. இன்றைக்கி பாரத பிரதமர் மோடி அவர்களே இருக்கிறார்கள். இதெல்லாம் எங்களுடைய பிரச்சாரத்துக்கு கிடைத்த உத்தி. எங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் ஒரு எம்பி ஜெயிச்சாங்களா?
சொல்லுங்க நெறியாளர் அவர்களே, அமைதியா இருக்கிறீங்க இப்ப. ஆனால் நீங்க வந்து போற போக்குல சும்மா வார்த்தையில் ஜாலத்துல வார்த்தை சொல்லாடல பேசி என்னை சூடாக்கி நான் ஏதாவது பேசணும் என்று நீங்கள் கனவு காணாதீர்கள். எங்கள் தலைவர் என்னை முறையாக அரசியல் படுத்தியிருக்கிறார். நீ எது பேசினாலும் நாங்கள் அறம் சார்ந்து பேசுவோம்.
சரி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.